சசிகலா ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக சட்டசபையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் அதிமுக எம்எல்ஏக்கள் வாக்களித்ததையும் பொதுமக்கள் விரும்பவில்லை. இதனால் ஒட்டுமொத்த சசிகலா ஆதரவு அதிமுக எம்எல்ஏக்களின் மீது கடும் கோபத்தில் உள்ளனர். இதனால் பல எம்எல்ஏக்கள் தொகுதிக்கு செல்வதை தவிர்த்தும் சில எம்எல்ஏக்கள் போலீஸ் பாதுகாப்புடன் தொகுதிக்கு சென்றும் வருகின்றனர். அதையும் மீறி பல தொகுதிகளில் எம்எல்ஏக்களும் ஏன் அமைச்சர்களுமே விரட்டி அடிக்கப்பட்டனர். அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், விஜயபாஸ்கர், நடிகர் கருணாஸ் எம்எல்ஏ என்று இந்த பட்டியல் நீளும். இந்நிலையில் ஆவடி தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான பெஞ்சமின் தனது ஆதரவாளர்களுடன் தொகுதிக்கு சென்றார். அப்போது அவரை வழிமறித்த சில பொதுமக்கள் அவரை திரும்ப போகச் சொல்லி கோஷம் எழுப்பினர். இப்ப ஏன் இங்க வந்தீங்க? இது கூவத்தூர் கிடையாது. நீங்க கூவத்தூர் ரெசார்ட்லேயே இருங்க. நாங்க என்ன ஆனா உங்களுக்கு என்ன? இந்த தொகுதி எம்எல்ஏவாக இருக்கவே உங்களுக்கு தகுதி இல்லை என்று சரமாரியாக பொதுமக்கள் பொரிந்து தள்ளினர். அப்போது அமைச்சருடன் வந்த அவரது ஆதரவாளர்கள் அமைச்சரையே மரியாதை இல்லாமல் கேள்வி கேட்கிறீங்களா என்று பதிலுக்கு பொதுமக்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நேரம் ஆக ஆக பொதுமக்களின் கூட்டம் பெருமளவில் அதிகரிக்க ஆரம்பிக்கவே விட்டால் போதும் என்று உடனடியாக அங்கிருந்து கிளம்பினார்கள் அமைச்சரும் அவரது ஆதரவாளர்களும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.